எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சீமான் வந்து அதிகமாக வந்து இந்த தேர்தல் சமயத்தில் நிர்வாகிகளுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, நாம் தமிழ் கட்சியினுடைய கடைகோடி பொறுப்பாளர் வரைக்கும் சொன்ன பொறுப்பாளர்கிட்ட சொன்ன அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, பூத் முகவர்கள், வாக்குச்சாவடி முகவர்களை வந்து நியமிக்கணும், பூத் ஏஜென்ட்டை வந்து நியமிக்கணும். 1 பூத் 10 யூத், ஒவ்வொரு பூத்துக்கும் வந்து ஒரு 10 முகவர்கள் வந்து அங்கே வந்து தயாராக இருக்கணும். ஒருத்தன் உள்ளே இருக்கா அப்படின்னா அதுக்கு வெளியே வந்து ஒரு 9 பேர் இருக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு 10 பேராச்சும் குறைஞ்சபட்சம் தயார் பண்ணணுன்ற அளவுக்கு அண்ணன் சீமான் அவர் அழுத்தி சொன்னார். அதற்கான அர்த்தம் வந்து நாம் தமிழ் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு வந்து பல பேருக்கு புரிஞ்சிருக்குமோ இல்லையோன்னு தெரியல. இந்த தேர்தலுக்கு பிறகாக தெக்க தெளிவாக புரிஞ்சிருக்கும் ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்க அப்படின்னு. அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்டு ஏறக்குறைய நெருக்கி 80 விழுக்காடுக்கு மேலே நம்ம வந்து நாம் தமிழ் கட்சியுடைய பூத்துகளெல்லாம் முகவர்கள் போட்டாங்க. இன்னொன்று, காசு கொடுக்காம பணம் கொடுக்காம பூத்தில் உட்கார்ந்தான் அப்படின்னா அவனுக்கு 2000 ரூபா சம்பளம், சும்மா கிடையாது. மதிய சாப்பாடு 2000 ரூபா சம்பளம். ஆனால் நாம் தமிழ் கட்சிக்காரங்க சம்பளம் வாங்காம இனத்திற்காக, கட்சிக்காக, அண்ணன் சீமானுக்காக, தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரனுக்காக, இந்த இனத்திற்காக பணம் வாங்காம பூத்தில் உட்கார்ந்துருக்க நாம் தமிழ் கட்சிக்காரன்ட்ட பார்த்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கேட்குறானா, என்னடா உங்களுக்கு எவ்வளோ காசு தராங்க? எங்களுக்கு 2000 ரூபா தராங்க இந்த கட்சியிலேருந்து. இன்னொருத்தன் கேட்குறானா, எங்களுக்கு 3000 ரூபா தராங்க, எங்களுக்கு 2000 ரூபா தராங்க, ஆனால் உங்களுக்கு எவ்வளோ தராங்க அப்படின்னு நாம் தமிழ் கட்சிக்காரனை பார்த்து மற்ற கட்சிக்காரங்களாம் கேட்டிருக்காங்க. பூத்து முகவர்கள் அங்கே பூத்துக்குள்ளே உட்காந்துருக்கூடிய நாம் தமிழ் கட்சிக்காரனை பார்த்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்காங்க, நம்ம கட்சிக்காரங்களாம் சொல்லியிருக்காங்க, நாங்கள் காசுக்கு வேலை செய்யலை, இந்த இனத்திற்காக வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து அவங்க ஏதோ ஒரு பார்க்குறது மிகையாக பார்க்குறாங்களா, எப்படி காசு வாங்க பூத்துல இருந்து ஒருத்தன் உட்காரான் அப்படின்னு. அப்போ எல்லா இடத்துலையுமே எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துகிற அளவுக்கு தான் நாம் தமிழ் கட்சியுடைய செயல்பாடுங்கிறது இருக்குது. இது மாதிரி ஒரு கட்சி இனிமேல் செயல்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் கட்டாயமாக செயல்படாது. எந்த கட்சிக்காரனாக இருக்கட்டும், பணம் கொடுக்கலாட்டா ஒரு வேலையும் செய்ய மாட்டான், அவனுக்கு சாப்பாடு கொடுக்கலாட்டா ஒரு வேலை செய்ய மாட்டான். பூத்துக்குள்ளே உட்காந்துருக்கவனுக்கு 2000 ரூபா அப்படின்னா பூத்துக்கு வெளியே ஒரு முகாம் மாதிரி போட்டு உட்காந்துருப்பாங்க. ஒரு சில கட்சிக்காரங்க, திமுக இருக்கட்டும், காங்கிரஸ் பாஜக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து ஒரு முகாம் மாதிரி போட்டு உட்காந்துருப்பாங்க. அங்கே ஒரு 10 பேர் உட்காந்துருப்பான். அவனுக்கு சாப்பாடு, அவனுக்கு மண்டை கழுவுறது, ஓட்டு போகிற வராங்கல்ல அவங்கள்ட்ட வந்து மண்டை கழுவுறது, இங்கே இருங்க நம்ம கை சின்னத்துக்கு போடணும், இங்கே இருங்க உதயசூரியனுக்கு போடணும், இங்கே இருங்க ரெட்டலைக்கு போடணும் அப்படி மண்டை கழுவுறது. ஊர்க்காரங்க தானே, அப்போ அவங்களோட மண்டை கழுவுறதுக்கு ஒரு முகாம் மாதிரி போட்டு உட்காந்துருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கும் காசு, அவங்களுக்கு சாப்பாடு சரக்கு எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்லி தான் தெரியணும் இல்லை, இருந்தாலும் தெரியல பதிவு பண்ணுறேன் நான். இப்படி பணம் கொடுத்து தான் எல்லா கட்சியும் இயங்கிட்டு இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சி முழுக்க முழுக்க அப்படி கிடையாது. தன்னார்வமாக வந்து இனத்திற்காக செய்யக்கூடிய பணி தான் நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவர்கள் செய்யக்கூடிய பணி என்பது. அப்போ இப்படி இருக்கப்ப சீமான சொன்னாங்கல்ல பூத் முகவர்கள் முக்கியம் முக்கியம்னு, அதோடைய அர்த்தம் என்னன்னா இந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கையில் தான் இருக்கு கள்ள ஓட்டு போடுவதை தவிர்ப்பது.
கள்ள ஓட்டு போடுவதை தவிர்ப்பது. எலெக்ஷனு முடிய போகிற நேரத்தில் சாயங்காலம் அந்த 6 to அந்த 5 to 6 அந்த அதுக்கு மேலே அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 50 ஓட்டு, குறிப்பிட்டு சொல்கிறேன், ஒரு 50 ஓட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்க ஆளு பாதியாக பிரிச்சுக்கிறோம்னு பேசுறது. ஏன் தெரியுமா? அந்த வாக்கு வங்கி அந்த வாக்கு விழுந்தாலும் ஒரு கட்சியுடைய பர்சன்டேஜுங்கிறது கூட அதிகரிக்கும்லங்க. எங்க 10 பூத்து இருக்குன்னா, ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், ஒரு 10 பூத்து இருக்குன்னா அதில் ஒரு 5 பூத்தில் அந்த மாதிரி ஆளு கொஞ்சமாக பிரித்து போடுறோன்னு சொன்னா வச்சுங்களேன், வீழ போகிற தோற்க போகிற அந்த கட்சிக்கு கூட இந்த மாதிரியான வாக்குங்கிறது பிரித்து போட்டுக்கிறோங்கிற வாக்கு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அதிகப்படுத்தி விட்டு அதிகமான வாக்குகளை அந்த கட்சி பெற்று வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது ஜனநாயகத்திற்கு மிக மிக விரோதமான ஒரு செயல். இது இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கு. நேற்று முழுவதும் நடந்துச்சு. நேற்று தேர்தலில் இது மாதிரி பல இடங்கள் நடந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்றக்காக நாம் தமிழர் கட்சிக்காரங்க முடிஞ்ச அளவிற்கு இதை வந்து கண்டிச்சு தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதில் பல இடங்கள்ல பிரச்சனை இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்காரன் சொல்றான், இந்த மாதிரி ஓட்டு போடக்கூடாது, இது தவறான முறை, எவ்வளோ ஓட்டு பதிவாக இருக்கோ அதை அப்படியே போடுங்க, என்னங்க கள்ள ஓட்டு போடுறீங்க, செத்து போனவங்க தான் நீங்கள் ஓட்டு போடுவீங்களா அப்படின்ற அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்காரன் எங்கெல்லாம் கண்டிச்சிருக்கானோ அங்கெல்லாம் திமுக காரங்க, திமுக கூட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, அதே போல பாஜக கூட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து நாம் தமிழர் கட்சிக்காரன் எவெல்லாம் குரல் கொடுக்குறானோ அத்தனை பேரையும் அடிச்சு சலசலப்பாகி கைகலப்பாகி அந்த அளவிற்கான பிரச்சனைகள் நடந்திருக்கு. நேற்று குறிப்பிட்டு எங்கெங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்லணும்னா, விழுப்புரத்தில் எடுத்துக்கங்களேன். விழுப்புரத்தில் இதே போல நடந்திருக்கு. விழுப்புரத்தில் யார் போட்டிடுறா? விழுப்புரம் தொகுதி தனி தொகுதி, அந்த தொகுதியில் யார் போட்டிடுறா? எதுக்கு தனி தொகுதின்னு சொல்றேன்னா, விசிகா போட்டிடுறாங்க. விசிகாவிற்கு பொது தொகுதி கொடுக்க மாட்டாங்களே. ரவிக்குமார் அவர்கள், அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் இங்கே போட்டிடுறாங்க. விசிகாவை சேர்ந்தவர்கள் நேற்று நாம் தமிழ் கட்சிக்காரங்களை வந்து ஒரு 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 பிரச்சனையை கொடுத்து சலம்பலை கொடுத்து மோதல் போக்கு அளவிற்கு வந்திருக்கு விழுப்புரத்தில். எங்க நாம் தமிழர் கட்சிக்கார ஒரு பூத் முகவர் வந்து 7:30 போறாரு அப்படின்னா, 7:30 தாமதமாக வரீங்க, உங்களை வந்து உட்கார வைப்பாங்களா அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய அதிகாரி பேசுறாருங்க. ஒரு பூத் அதிகாரி அங்கே பேசுறாரு, நீங்கள் லேட்டாக வந்திருக்கீங்க, உங்களை உட்கார வைக்க முடியாதுன்னு வெளியேற்றார் நாம் தமிழ் கட்சி அங்கே பூத் முகவரை. நினைக்கிறேன் சிவகங்கை மாவட்டத்தில் நேற்று ஒரு பகுதி, எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பூத்தில் 8:30 தான் வாக்கு பதிவே ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த பூத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி எல்லாத்தையும் வெளியேற்றிடலாமா? 7 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கணும்ல, ஏன் 8:30 ஆரம்பிச்சிங்க, வெளியேற்றிருதா? இதெல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தான், இதெல்லாம் மேட்டரே கிடையாது. இப்போ வந்து 7:30 வராரு அப்படின்னா இதில் உட்கார அவர் வந்து உட்கார்ந்து கண்காணிக்க போறாரு, யாரெல்லாம் ஓட்டு போறான்னு கண்காணிக்க போறாரு. இதில் உள்ளதானே. இதில் அந்த அதிகாரிக்கு என்ன பிரச்சனை? அதிகாரி என்ன செய்றாரு தெரியுமா? நேர்மையாக செயல்படுறாப்லையா. இல்லை இல்லை உங்களை உள்ள விட முடியாது, நாம் தமிழர் கட்சி நிர்வாகியை உள்ள விட முடியாது, வெளியே போங்க, முகவரை உள்ள விட முடியாது, வெளியே போங்க அப்படின்னு இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய நெருக்கடி கொடுத்து இதற்கு சப்போர்ட்டாக விசிகா வந்து நின்று அடிதடியாகி கைகலப்பாகி எதற்காக விசிகா இந்த மாதிரி வேலை செய்யுது? திமுக காரன் செய்வான், அதிமுக காரன் செய்வான், பாஜக காரன் செய்வான், காங்கிரஸ் காரன் செய்வான். விசிகாவிற்கு என்ன வேலை இந்த மாதிரி செய்யுது? என்ன பொழப்பு இது? எங்க அண்ணன் சொல்லியிருக்காரு பேசக்கூடாது விசிகாவுன்னு. இந்த மாதிரி பொழப்பு என்ன பொழப்பு? நாங்க விசிகா தோல்வி அடையணும்னு விரும்பவே இல்லைங்க, வெளிப்படையாக சொல்றோம். விசிகாவுடைய தோல்வியை நாங்கள் ரசிக்கல.
ஆனால் எங்களுடைய வெற்றியை நாங்கள் உறுதி செய்யணும், நாங்கள் ஓடிட்டு இருக்கோம். உங்களை வீழ்த்துங்கிறது எங்களுக்கு மேட்டர் கிடையாது. உங்களை வீழ்த்தணும், நீங்கள் உங்களை விசிகாவை என்ன எப்படி பாடுபட்டாலும் நாங்கள் வீழ்த்தி ஆகணுங்கிறது எங்களுக்கு நோக்கம் கிடையாது. நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற வைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அதே போல தான் பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி வீழ்த்தணுங்கிறது எங்கள் நோக்கம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெற வைக்கணும், இதுதான் எங்கள் நோக்கம். ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க? வெள்ளம் சரணாய மாநாடு போட்டீங்களே விசிகா, இதுதான் உங்க ஜனநாயகமா? இதே உங்க ஜனநாயகமா? இப்போ என்ன தெரியுதா மக்களே, தமிழ்நாட்டில் உண்மையாகவே தேர்தல் விதிமுறைகளை பின்பற்றி ஜனநாயக முறையில் தேர்தலை சந்திச்சது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வேற எவனுமே சந்திக்கலைங்கிறதா உண்மை. என்ன ஜனநாயகம் பேசுறீங்க நீங்க? வெல்லும் சனநாயக மாநாடு எதுக்கு போட்டீங்க நீங்க விசிகா? எங்க வாக்கு கள்ள ஓட்டு போட்டுறக்கூடாதுன்றக்காக சொல்றோம். ஏங்க திருட்டுத்தனம் பண்ணி வெல்லக்கூடாதுங்க, வெல்லக்கூடாது. அப்படிப்பட்ட வெற்றி எனக்கு தேவையான்னு போனோம். அவன் தான் வீரன், அவன் தான் அறத்தின் வழி என்று வாழக்கூடியவன். உங்களுக்கு தவறான முறையில் வெற்றி வந்தாலும் எனக்கு வெற்றி இல்லை, நான் வெற்றி பெறலை, இந்த வச்சுக்க, இந்த வெற்றி வச்சுக்கன்னு தூக்கி போட்டு போனோம். அதான் அறம். இது என்ன ஒரு பொழப்பா? நேற்று நடந்திருக்கு, பிரச்சனை நடந்திருக்கு. இங்கே மட்டும் இல்லை, கடலூர்லேயும் இதே போல ஒரு சம்பவம். விசிகாரங்க வந்து நீ திமுக அடிச்சா உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? திமுக வீழ்த்த வேலை செஞ்சா உங்களுக்கு என்ன, விசிகாவிற்கு என்ன பிரச்சனை? கடலூர்ல நேற்று நாம் தமிழ் கட்சிக்கார நிர்வாகி ஒருத்தரை வந்து அடிச்சு மண்டையை உடைச்சு அவர் ரத்த வெள்ளத்தோட போய் மருத்துவமனையில் சேர்ந்திருக்காரு. ஏன் விசிகா இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிருச்சு? இப்படி இப்படி இந்த அடிக்கடி சண்டை தெரிஞ்சு வச்சுங்களேன், வேற எவனுக்கு அடிக்க தெரியாம, திருப்பி வெட்ட தெரியாம, குத்த தெரியாம இல்ல, கடந்து போயிட்டு இருக்கோம். இந்த பாதையில போனா நமக்கு ஒரு முத்திரை குத்திடுவாங்க, இந்த கட்சினா இப்படிதான் இருக்கும், இந்த கட்சினா அடிக்கடி சண்டைனா இருக்கும் அப்படின்னு முத்திரை குத்திடுவாங்க. நீங்க யாருக்கு வேலை செய்யணும்னு யோசிச்சு பாருங்க. திமுக விசிகாவிற்கு பொது தொகுதி கொடுக்கலன்னு நாம் தமிழர் கட்சிக்காரன் எத்தனை பேர் நாங்கள் பேசியிருக்கோம், எழுதியிருக்கேன் தெரியுமா? நான் பேசியிருக்கேன், பொது தொகுதியாக கொடுக்கல, ரெண்டு அவங்க 3 சீட்டு கேட்டாங்க, எதுக்கு 2 சீட்டு கொடுக்குறீங்க, 2 தனி தொகுதியிலே கொடுக்குறீங்க அப்படின்னு நான் பேசியிருக்கேன். ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க? இப்போ ஒன்றும் இல்லை. எதுக்கு எங்களுக்கு வைத்தறிச்சு அப்படின்னா, இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு பெருவாரியான ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களுடைய ஆதரவுங்கிறது பெருவாரியான ஆதரவுங்கிறது பெருகிருச்சு. அப்போ அது வந்து கொஞ்சம் வைத்தறிச்சு விசிகாவிற்கு. உண்மைதான், வெளிப்படையாக பேசுவோம், உண்மைதான். விசிகாவில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட நீங்கள் விசிகாவில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட போய் கேளுங்க. விசிகா நின்ற தொகுதியை தாண்டி மற்ற தொகுதியில பெரும்பான்மையை எடுத்து பார்த்தோம்னா விசிகாவில் இருக்கக்கூடியவர்களை நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட்டிருப்பான். அந்த ஒரு இதுங்கிறது அவங்களுக்கு இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப சிலருக்கு வைத்தறிச்சல், அதை விடக்கூடாது, விசிகாவில் இருக்கக்கூடியவர்களை வந்து தக்க வச்சுக்கணும். அப்போ இவங்களை இந்த ஒரு கட்டத்துக்குள்ளே வச்சுக்கிட்டா மட்டும்தான் அது முடியுன்றக்காக தானே இந்த மாதிரி வேலை செய்றீங்க. நடக்கவே நடக்காது. உண்மை எங்கே இருக்கோ, இனிப்பு எங்கே இருக்கோ அங்கே எறும்பு தேடி வருங்கிற கதையா. அதே போல உண்மை எங்கே இருக்கோ அங்கே வந்து மக்கள் திரள்வார்கள், திரண்ட கொண்டு இருக்கிறார்கள். இது வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு புரட்சி. இங்கே மட்டும் இல்லை, விசிகா மட்டுமா எடுத்து அது அடுத்து பாமக போவோம். பாமக இதே போல தாங்க, இதே போல தான் பாமக என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? இவங்க anbumani, சௌமியா anbumani அவர்கள் போட்டிடுறாங்களே தருமபுரி தொகுதி, அங்கே அங்கே இதே போல நாம் தமிழ் கட்சிக்காரங்களை அடித்து பிரச்சனை பண்ணி மண்டையை உடைச்சு சிக்கல் பண்ணி அவங்களும் மருத்துவமனையில் போய் நாம் தமிழ் கட்சிக்காரங்க அட்மிட் ஆயிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில் நீ ஒருத்தர் இருக்கினா நீ கொள்கைக்காக போயிருக்கிய, எதுக்காக போயிருக்க நீ முதல்ல? இவங்களுக்கு என்ன வைத்தச்சு தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியில் கூடிய பல ஆதரவாளர்கள் வந்து இன்னைக்கு நாம் தமிழ் கட்சிக்காரனா மாறிட்டாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களுக்கு வைத்தறிச்ச என்னன்னா நாம் தமிழர் சீமானுக்கு கூட்டம் சேருது, நம்ம என்னதான் ஒரு கடத்தை போட்டு இழுத்தா கூட வரமாட்டேங்கிறாங்க, எப்படி வருவாங்க, எப்படி வருவாங்க கேட்குறேன் நான். எப்படி வருவாங்க? நீங்கள் வந்து நீங்கள் கொள்கையில உறுதியாக நின்னீங்கன்னா இந்நேரம் பாட்டாளி மக்கள் கட்சி எங்கே இருக்க வேண்டிய கட்சிங்க. நாசமாக குட்டிச்சோரா தருதலையா போய் நிற்கிறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? கூட்டணிங்கிற பேரில் அவங்க செய்து கொண்ட சமரசங்கள் தான். விசிகாவும் அப்படித்தான், விசிகாவும் சமரசம் செய்து கொண்டது. திமுக சொல்றது சரி சரி போகுது. இன்னைக்கு விசிகா பாருங்க, பானச்சின்னத்தில் நிற்கிதே பெருமை அடைச்சிட்டு இருக்கு. விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய பலருடைய மனதில் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி இடம் பிடிச்சிருக்கு. கூடிய விரைவில் எல்லாரும் நாம் தமிழ் கட்சிக்கு வருவாங்க. இதுதான் தமிழருக்கான கட்சி, இதுதான் கொள்கையில் சமரசம் செய்யாத ஒரு கட்சின்னு இங்கே வருவாங்க. அதை பார்த்துட்டு வயிறெறிஞ்சு எரிதடி மாலா ஃபேனை போடு ஐயா ஸ்டாலின் சொன்னார்ல, அதே போல சொல்லக்கூடிய காலம் வரும். உங்க சேட்டைகளெல்லாம் வேற எங்கேயா வச்சுங்க. சீமானை வந்து எங்களை பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்றாரு. அதனால ரொம்ப மரியாதையாக நான் பேசிட்டு இருக்கேன். நான் சீமானை பேசக்கூடாது, பாட்டாளி மக்கள் கட்சி பேச வேணாம், விசிகா பேச வேணாங்கிறாங்க. கடந்த காலம் நான் எவ்வளோ பேசியிருக்கேன் தெரியுமா? இப்போ இவன் அண்ணன் சொன்னதுனால பேசாமல் இருக்கும். எவ்வளவு சமரசங்கள் பண்ணியிருக்கீங்க தெரியுமா? இதை எடுத்து சொன்னாலே போதுங்க, பாட்டாளி மக்கள் கட்சி காலி. இங்கிட்டு விசிகாவில் இருக்கக்கூடிய அதுவும் சரி, உங்களை அமல்படுத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ நேரம் ஆகும்? கடந்த காலம் என்ன பேசியிருக்காரு ஐயா, இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்காரு ஐயா, பேசலாமா? ஏன் இப்படி தரம் தாழ்ந்து செயல்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இதை பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.